உங்களுக்கு ஒரு சீக்ரெட் நான் சொல்லிக் கொடுக்க போறேன். ரியல் எஸ்டேட்ல உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? Chennai-யில நீங்க சொத்து வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, பெஸ்ட் பிரைஸ்ல வாங்கணும், டைரக்ட் ஓனர்கிட்ட வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? ஐம்பதுக்கு மேற்பட்ட பில்டர்ஸ் அண்ட் ப்ரொமோட்டர்ஸ் Chennai-யில ஒரே இடத்துல ஒன்று கூடுறாங்க. அப்போ அவங்கள மீட் பண்ணீங்கன்னாக்கா அவங்களோட கான்டாக்ட்ஸ் கிடைக்கும். அவங்க கிட்ட நீங்க வாங்க போற சொத்துக்கு, ப்ராப்பர்ட்டிக்கு பெஸ்ட் பிரைஸ் கிடைக்கும், பெஸ்ட் நெகோசியேஷன் கிடைக்குங்க. அஞ்சு லட்சத்துல இருந்து அஞ்சு கோடி வரைக்குங்க டாப் பில்டர்ஸ் அண்ட் ப்ரொமோட்டர்ஸ் ஒன்னா மீட் பண்ணக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. இங்க எப்படி இருந்தாலும் கேக்குறீங்க, Chennai old Pallavaram two hundred feet ரோட்ல அருள்முருகன் டவர்ஸ் வரக்கூடிய மூணு அண்ட் நாலு ஜனவரிங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்க ஆர்கே ஈவெண்ட்ஸ் நடத்தக்கூடிய ப்ராப்பர்ட்டி மெகா எக்ஸ்போ idhu ungal sothu. ரொம்ப முக்கியமா ரொம்ப குறைவான லிமிடெட் பாஸ் இருக்குதுங்க. ஸோ ரியல் எஸ்டேட் செக்டார் இருக்கிறவங்களுக்கும் அந்த ஈவெண்ட் ஒரு சூப்பர் ஆப்பர்ச்சுனிட்டி அமைச்சு கொடுக்குங்க. ஒரு விஷயம் அவசியம் நீங்க புரிஞ்சுக்கணும், இது ப்ராப்பர்ட்டி மெகா எக்ஸ்போ. நிறைய ப்ராஜெக்டை வந்து ஷோகேஸ் பண்ண போறாங்க அங்க Chennai-யோட top builders and developers. So best negotiation, best deal அங்கே நிச்சயமாக உங்களுக்கு அமையுங்க. அது இல்லாமல் நீங்கள் வீடு இடம் வாங்குறதுக்கு உடனே பேங்க் லோன் ஸ்பாட் அப்ரூவல் பண்ணிடுவாங்க. ஸோ ஆர்கே ஈவெண்ட்ஸ் நடத்துகிற வரக்கூடிய ஜனவரி மூணு நாலு ப்ராப்பர்ட்டி மெகா எக்ஸ்போ, idhu ungal sothu. அங்கே நான் உங்களை ஈவெண்ட்டில் மீட் பண்ணுறேன்.